எவ்வளவுதான் இந்த குணசேகரனை பற்றின ரகசியங்களெல்லாம் கண்டுபிடிச்சு குணசேகரனை அடக்கி மடக்கி பிடிச்சு எப்படியாவது ஜெயிலுக்குள்ளே தள்ளணும்னு நினைச்சாலும் ஏதாவது ஒரு வில்லத்தனம் பண்ணி இவரை எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு வழியை தேடிக்கிறாரு.
ஏ
இந்த சூழ்நிலையில யார்கிட்ட போய் உதவி கேட்கறதுன்னு தெரியாத ஜனனி நடு தெருவில் உக்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. தன்னையும் மீறி என்ன நடக்குதோ ஏது நடக்க போகுதோன்னு பதறி போய் துடிக்கிற ஜனனி என்ன பண்றது, சக்தியை எப்படி காப்பாத்துறதுன்னு புரியாம அழுதுகிட்டு இருக்காங்க. சக்தியோட குரலை திருப்பி திருப்பி அந்த வாய்ஸ் மெசேஜையே கேட்டுட்டு இருக்காங்க ஜனனி. அப்பதான் கண்ணுக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்ச மாதிரி அந்த வாய்ஸ் மெசேஜில் சக்தி பேசிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருந்த யாரோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வழி கேட்குறாங்க. இதை கேட்ட ஜனனி அப்பாடா, அப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் இருந்து தான் சக்தி பேசியிருக்கான், அப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் தான் சக்தியை யாரோ கடத்தியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஜனனி உடனே இனிமே கொஞ்சம் கூட நம்ம தாமதிக்கக்கூடாது, சக்தியை பார்க்க ராமேஸ்வரம் கிளம்பிட வேண்டியதான்ட்டு அந்த நேரத்தில் யார்கிட்டையும் சொல்ல தேவையில்லைன்னு நினச்ச ஜனனி அங்கிருந்து புறப்படுறாங்க. எப்படியாவது சக்தியை கண்டுபிடிச்சு திருப்பி சக்தியை கூட்டிகிட்டு வந்தே தீருவேன், இது எல்லாத்துக்கும் காரணம் பெரியசாமி தானுங்கிறது தெரிஞ்சிடுச்சு. இனிமேலும் நம்ம ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கக்கூடாது. பழி என்னைய பழி வாங்குறதுக்கு பதிலாக இப்போ சக்தியை பழி வாங்குறாங்க. நான் இருக்கும் சூழ்நிலையிலையும் பிரச்சனையிலையும் இப்போ எல்லாரும் கை கோர்த்துக்கிட்டு எனக்கு எதிராக சதி பண்ணுறாங்களேன்னு நினச்ச அழுத கண்ணீர் விட்டுக்கிட்ட இருக்கிற ஜனனிக்கு புது தெம்பு கிடைச்ச மாதிரி அங்கிருந்து ராமேஸ்வரம் கிளம்ப பார்க்குறாங்க.
ஒரு
ஜனனி புறப்படும் போது அங்கே கொற்றவை ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ஜனனி, அங்கே நிலவரம் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. கொற்றவையோட குரலை கேட்டதும் அப்படியே ஜனனி மேல ஆத்திரத்தையும் அழுகையும் அடக்க முடியாம கதறாங்க.
ஜ
ஜனனி என்னாச்சு? எப்பவுமே உங்க குரல்ல ஒரு தைரியம் தன்னம்பிக்கை தெளிவு இருக்கும். ஆனா இன்னைக்கு என்னடான்னா உங்க பேச்சுல ஏதோ ஒரு அழுகுரலா கேட்குதே, என்ன ஜனனி இது? எல்லாரும் பாதுகாப்பா பத்திரமா நல்லா தானே இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க கொற்றவை. உண்மையை மறைக்க முடியாத ஜனனி, இல்லை மேடம், பெரிய ஆபத்துல சக்தி சிக்கிட்டான் அப்படின்னு சொல்லவும் கொற்றவை எச்சரிக்கையோடு கேட்குறாங்க. என்ன ஜனனி சொல்றீங்க?
ச
சக்திக்கு ஆபத்தா? என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, என்னாச்சு, எப்ப இருந்து காணா அப்படின்னு கேட்கவும், ஒரு வேலை விஷயமா ராமேஸ்வரம் போயிருந்தான். அங்கே போன இடத்துல குணசேகரனை பற்றின ரகசியங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவானோன்னு சந்தேகப்பட்ட குணசேகர் ஆளுகளை வச்சு அங்கே மடக்கிட்டான். அந்த ஆளுகளில் ஏன் அண்ணன் ஒருத்தன், அவன் தான் வீடியோ கால் அனுப்பியிருக்கான். அந்த வீடியோ கால் பார்த்ததுலேருந்து அப்படியே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னோட உசிரே ஆகாயத்தில் பறக்கிற அளவுக்கு என்னை பதற வச்சிருச்சுங்கிறாங்க ஜனனி. ஜனனி எவ்வளவு தைரியமான பொண்ணு, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கிற தைரியம் உங்ககிட்ட இருக்கு ஜனனி. நீங்களே இப்படி நொடிஞ்சு போலாமா? என்னாச்சு, என்ன நடந்தது, என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொற்றவை ஜனனி இருக்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க.
ஜனனியை பார்த்ததும் அப்படியே பரிதவிச்சு போகிறாங்க கொற்றவை. என்னதான் போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் அவங்களும் ஒரு பொண்ணல்லவா? ஜனனி இருக்கிற நிலைமையை பார்த்ததும் அப்படியே நெஞ்சுக்குள்ளையெல்லாம் நடுங்கி போயிடுது. ஜனனி என்னாச்சுமா, ஏமா இப்படி நில குளிஞ்சு நடு தெருவில் இப்படி வந்து நிற்கிறீங்களே ஜனனி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட மறைக்காம சொல்லுங்கன்னு கேட்குறாங்க கொற்றவை. இதுக்கப்புறம் ஜனனி கையில் வச்சிருந்த அந்த ஆதாரத்தையும் வீடியோவையும் எடுத்து காட்டுறாங்க. குணசேகரனை பற்றின முழு ஆதாரங்கள் எங்களுக்கு வேணுங்கிறதுக்காகத்தான் சக்தி ராமேஸ்வரம் தேடி போனான். அங்கே போய் ஓரளவுக்கு ரகசியங்களை கண்டுபிடிச்சிட்டான். இந்த விஷயம் குணசேகருக்கு தெரிஞ்சதும் அங்கேயும் ஆளுகளை வச்சு இப்போ குணசேகர் சக்தியை கடத்தி வச்சிருக்கான் மேடம். கூடவே எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான் ராமசாமின்னு, அவனும் இதுக்கு கூட்டா இருக்கான்னு தெரிஞ்சதும் அப்படியே நான் நில குலைஞ்சு போயிட்டேன். வீடியோவை பார்த்தீங்களா? சக்தியை தலைகீழாக கட்டி தொங்க விட்டு எனக்கு வீடியோ மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் குணசேகரனும் கூட சப்போர்ட்டாக இருக்காரு. ஏன் என்ன காரணம்னு கேட்டால் குணசேகரனை பற்றின ரகசியங்களை வெளியே விடக்கூடாதுங்கிறது தான் இவங்களோட நோக்கம்.
என்ன
பற்றின விஷயத்தை ஏதாவது வெளியே சொன்னால் சக்திக்கு ஆபத்துன்னு மனிதாபிமானமே இல்லாமல் இவ்வளோ ஒரு அரக்க குணமாக நடந்துக்கிட்ட குணசேகரை என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல மேடம். யாருக்கிட்டையாவது இந்த விஷயத்த சொன்னால் சக்திக்கு ஆபத்துன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்ல தோணலை, சொல்லவும் முடியாமல் இப்போ சூழ்நிலையில சிக்கி தவிக்கிறேங்கிறாங்க ஜனனி. இதுக்கா போய் அழுகுறீங்க? இப்போ நாங்கள் எதுக்கு இருக்கோம்? சக்தியை காணோம்னு நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? குணசேகரனை நாங்கள் கட்டி வச்சு வரைஞ்சடிச்சிட மாட்டோமா? என்ன ஜனனி இது கூட தெரியாமையா இருந்திருக்கீங்க? ராமேஸ்வரம் ஒரு வேலையாக போனால் போனவனை இன்னும் காணா காணாதனால நான் குணசேகரன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி நீங்கள் எங்ககிட்ட கொண்டு வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருந்தா இது எங்கள் கேஸாக நாங்கள் மாற்றி எடுத்திருப்போம்ல. இதுக்காக இப்படி போய் அழுதுகிட்டு இருக்கீங்களே ஜனனி. சக்திக்கு இவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குதுன்னு அவனே வீடியோ மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான்ல, அதை வச்சே நீங்கள் என்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் எழுதி கொடுத்துருந்தா இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறானுங்கன்னு நாங்கள் கண்டுபிடிச்சு அவனுங்களை கொண்டு வந்து ராடம் கட்டியிருக்க மாட்டோமா? சக்தியை கடத்தினது நான் தான்னு அவன் பேரை சொல்லியே உருவத்தை காட்டியிருக்கான். சக்தியை எந்த இடத்துல இருந்து தூக்கியிருக்காங்க, இப்போ எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு இவனுங்களோட ஃபோன் நம்பர் வச்சே நம்ம ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சிடலாமே ஜனனி. சக்திக்கு எந்த ஆபத்தும் வராது. இது எல்லாமே உங்களை மிரட்டுறதுக்காகத்தான் அவங்க போட்ட பிளான். இதுக்காக நீங்கள் அழுது துவண்டு புரண்டு நீங்கள் இப்போ கண்ணீர் விட்டு வந்திருக்கிறது கோலத்தனம். நேரடியாக நீங்கள் என்ன பார்த்துருக்கலாம், இல்லையா என்னை காண்டாக்ட் பண்ணியிருக்கலாம். ஏன் ஜனனி இப்படி கோலத்தனமாக இருக்கீங்க? சரி விடுங்க, நான் வந்துட்டேன்ல, போய் பார்க்கலாம் வாங்க, கிளம்புங்க. நீங்கள் முதல்ல ஸ்டேஷனுக்கு போய் சக்தியை காணோம்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா சக்தி எங்கே போனாரு, அங்கேருந்து எங்கேருந்து கடத்திருக்காங்க, இது எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சிட்டு குணசேகரனை மடக்கி பிடிக்க அவராக வழியை தேடிக்கிட்டாரு. நீங்கள் வாங்க புறப்படுங்க ஜனனி. கொற்றவை ஜனனி கிட்ட பேசுனதுக்கு அப்புறம்தான் ஜனனிக்கே ஒரு தெளிவு கிடைச்ச மாதிரியும் புது தெம்பு வந்த மாதிரியும் கொற்றவையோடு அங்கிருந்து புறப்படுறாங்க. ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. குணசேகர் பேரில் ஒரு கம்ப்ளைண்ட்டை எழுதி கொடுத்துட்டு உடனுக்குடனே கொற்றவை ஜனனியை கூட்டிகிட்டு ராமேஸ்வரம் போகிறாங்க. சக்தியோட ஃப்ரெண்டு கண்ணப்பனை பார்க்குறாங்க. கண்ணப்பனோட அப்பா மூலமாக கண்ணதாசனை பார்க்கறதுக்காக போகிறாங்க. கண்ணதாசனை பார்த்த கொற்றவை, ஐயா, சக்தியை பற்றி விசாரிக்கிறதுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்த சக்தி திரும்பி வந்துட்டு இருக்கிற வழியில் ஜனனி கிட்ட ஃபோனில் பேசிகிட்டே வந்திருக்காரு. வந்ததுக்கு அப்புறமா சக்தியை யாரோ கடத்திட்டாங்க. யார் கடத்தினாங்க, என்னத்துக்காக கடத்தினாங்க, என்ன காரணங்கிறது ஒன்றுமே தெரியல.
உங்க
கிட்ட பேசிட்டு நல்ல விதமாக தான் திரும்பி போயிருக்கான். ஜனனி கிட்ட ஃபோன்லேயும் பேசியிருக்கான். இன்னும் மூணு மணி நேரத்தில் நான் வந்துடுவேன்னு சொன்ன சக்தி இது வரைக்கும் வரலைன்னு ஜனனி கதறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சக்தி எங்கே போயிருப்பான்னு ஏதாவது யோகத்தில் சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க. ஓ, இந்த பொண்ணு தான் சக்தியோட பொண்டாட்டி ஜனனியா? இதா பாருமா, சக்தி என்னை தேடிக்கிட்டு வந்தான். தேவகியை பற்றி விசாரித்தான். தேவகியை பற்றின விஷயங்களை எல்லாமே சொல்லிட்டேன். ஆனால் அந்த அம்மாவோட பையனை கேட்டான். அவன் இருக்கிற இடத்த தெரிஞ்சாலும் அவனை யாருனாலையும் பார்க்க முடியாது. அவன் யாரை பார்க்கணுன்னு நினைக்கிறானோ அவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படி ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறவனை இந்த பையன் போய் பார்க்க முடியாதுன்னு இதை பாருப்பா, நீ தேடி வந்த விஷயங்கள் உனக்கு தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமும் நீ அதை தோண்டி எடுக்க வேண்டாம், நீ பேசாமல் ஊர் போய் சேருன்னு நான் சொல்லி அனுப்புனேன். அவனும் சரிங்க ஐயா, நான் இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு தான் இங்கிருந்து கிளம்புனான். கிளம்புனவன் ஊருக்கு தான் போகிறதா என்கிட்ட சொல்லிட்டு போனான். நான் இங்கிருந்து ராமேஸ்வரம் போகிறதுக்கு ஒரு குறுக்கு தடத்தை காட்டினேன். அந்த வழியாக தான் அவன் போய்கிட்டு இருந்தான். போயிட்டு கூட ராமேஸ்வரம் வந்துட்டேங்க ஐயான்னு என்கிட்ட தகவல் சொல்லி அனுப்புனான்.
நல்ல
நல்லபடியா பத்திரமா போய் சேர்ந்துட்டு தான் நானும் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னடானா அவன் ஊருக்கே வரலைன்னு இப்படி ஒரு வீடியோவை காட்டுறீங்களாம்மா? அவனை இந்த ராமேஸ்வரத்தில் கடத்துற அளவுக்கு அவனுக்கு எதிரிங்க யார் இருக்கா? வந்தான், என்னை பார்த்தான், தேவகியை பற்றி விசாரிச்சான். மற்றபடி யாருக்கும் எந்த பாதிப்பும் உள்ள விஷயமே எதுவுமே இல்லையே. எனக்கு என்னமோ அந்த கேடு கெட்ட குணசேகரன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு தோணுது.
சக்
சக்தி வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வந்ததுலேருந்து ஆளுகளை வச்சு பின்தொடர்ந்து அவன் எங்கே போகிறான், என்ன பண்ணுறான், என்ன செய்யறான், இதையெல்லாம் விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு எங்கே உண்மை வெளிச்சத்துக்கு வந்துருமோ, நம்மளை பற்றின ரகசியங்கள் வெளியே விட்டுருவானோன்னு நினச்சிட்டு அவன் பாதுகாப்பில் தான் எங்கேயோ ஒரு இடத்துல கட்டி போட்டு கூட ஏதாவது உங்களுக்கு பகையாளிகளையும் கூட்டு சேர்த்துக்கிட்டு தான் இந்த வேலையை பண்ணியிருக்கணும்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க.
போடணும்.
கண்ணதாசன் சொன்னது சரிதான் அப்படின்னு ஜனனி பெரியப்பா பையன் அண்ணன் முறையாகுது, அவன் தான் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்கான்.
எனக்கு குண
குணசேகரும் ராமசாமியும் எப்போ கூட்டு சேர்ந்தாங்கன்னு எனக்கு தெரியல. வீடியோ மெசேஜை பார்த்ததும் அப்படியே நான் துடிச்சு போயிட்டேன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க ஜனனி. ஜனனி அழுகாதீங்க, கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டோம். கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு நாலஞ்சு மணி நேரத்தில் நம்ம சக்தியை கண்டுபிடிச்சிடலாம் ஜனனி. இந்த ஐயா கிட்ட பேசின டைம், அவன் கிளம்புன நேரம், அதுல இருந்து இந்த சுற்று வட்டாரத்துக்குள்ள தான் அவன் அங்கிருந்து கிளம்பியிருக்கான்.
இங்க
இருந்து ராமேஸ்வரம் போயிருக்கான். கண்ணப்பனை பார்த்துட்டு அங்கிருந்து கொஞ்ச நேரத்திலேயே கிளம்பியிருக்கான். கூடவே அவங்க அப்பாவும் துணைக்கா வந்திருக்காங்க.
அவங்க
அப்பா விட்டுட்டு வந்ததும் பின்னாடியே ரவுடிங்க வந்து அவங்கள எப்படி மடக்கி பிடிச்சிருப்பாங்க. அந்த டைமிங்ல இருந்து நம்ம சக்தியை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம் ஜனனி, நீங்க அழகாதீங்கன்னு சொல்லி ஆறுதல் சொன்ன கொற்றவை திரும்பவும் அந்த கண்ணதாசன் ஐயா கிட்ட, ஐயா நீங்க சொன்ன தகவலுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயாங்கிறாங்க.
ஆர்
இதை பாருமா, குணசேகரன் சாதாரண ஆள்னு நினைச்சிடாதீங்க. நீங்க என்னதான் போலீஸ் அதிகாரியா இருந்தாலும் நீங்களும் ஒரு பொண்ணு தான். பல மடங்கு அரக்கர்கள் கூட்டத்தை வச்சிருக்கான். நூறு அரக்கனுக்கு சமமா இருக்கான் இந்த குணசேகரன். ரெண்டு பேரும் பெண்களா வேற இருக்கீங்க. எந்த இடத்துக்கு போனாலும் போலீஸ் பாதுகாப்பு அல்லது கான்டாக்டோட போங்கன்னு சொல்லி கண்ணதாசன் சொல்லவும் ஐயா, நீங்க சொல்றது எங்களுக்கு புரிஞ்சுது. நாங்களும் இங்க ராமேஸ்வரம் வர்றதுக்கு முன்னாடியே எல்லா வகையான ஏற்பாடும் செஞ்சு வச்சுட்டு எங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பையும் தேடிக்கிட்டு தான் நாங்கள் வந்திருக்கோங்கிறாங்க கொற்றவை. ரொம்ப நல்லது ஏமா, நீ பார்த்து பத்திரமா போமா, உன் புருஷன் கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு வருவான். அதுக்கு முன்னாடியே இந்த குணசேகரன் மதுரைக்குள்ள நான் தான் மாவீரன்னு கெத்தா நடமாடிக்கிட்டு இருக்கான்ல, அவனை அடக்கி ஆளருக்கு ஒருத்த முன்னாடி போய் நிற்கிறான்.
நீங்க
இங்க சக்தியை கண்டுபிடிச்சு தேடி கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி அங்க குணசேகரனோட ஆட்டம் அஸ்திவாரமே ஆடி போச்சேன்னு ஆடி கலங்கி போய் நிக்க போறான் குணசேகரன். அதையும் நீங்க பார்க்கத்தாமா போறீங்கன்னு கண்ணதாசன் சொல்றாரு.
அவரு
சொன்னதை கேட்ட ஜனனி, என்னடா இது, இவர் ஏதோ ஒரு நாண சக்தியில பேசுற மாதிரியே இருக்கே. சரி, எதுவா இருந்தாலும் நமக்கு நல்லதே நடந்தா பரவாயில்ல, எப்படியோ சக்தியை கண்டுபிடிச்சு நம்ம கூட்டிட்டு போயிடணும். இதுக்கப்புறமும் ஒரு இடத்துக்குமே சக்தியை இனிமே தனியா அனுப்பக்கூடாதுன்னு நினைச்ச ஜனனி, மேடம் சக்தியை கண்டுபிடிச்சிடலாமா, எப்படியாவது சக்தியை கண்டுபிடிச்சு கொடுங்க மேடம் அப்படின்னு அதே இடத்துல மண்டியை போட்டு கண்ணுல கண்ணீரோட கை கூப்பி அழுகுறாங்க.
எந்த ஒரு
ஜனனி, என்ன நீங்க ஏன் இப்படி மனசொடைஞ்சு போறீங்க, நான் தான் பக்கத்துல இருக்கேன்ல, வாங்க போலாம், தூரம் வந்தாச்சு, சக்தியை கண்டுபிடிக்காம விட்டுருவோமா?
இவ்வளவு
ராமேஸ்வரத்துல போய் சக்தியோட ஃப்ரெண்டு கண்ணப்பனை பார்க்கலாம், அவங்க அப்பா தானே வழி அனுப்பிச்சு வச்சிருக்காரு, அவர்கிட்ட விவரத்தை கேட்டோம்னா சக்தியை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமா இருக்கும், வாங்க ஜனனி போலான்னு கொற்றவை ஜனனியை கூட்டிட்டு ராமேஸ்வரம் போய் கண்ணப்பனோட அப்பாவை பார்க்குறாங்க. அப்பா இவங்களை பார்த்ததும், ஏமா நீ தான் சக்தியோட பொண்டாட்டியா, என்னம்மா சக்தி வீட்டுக்கு பத்திரமா வந்துட்டானான்னு கேட்குறாங்க. ஐயா சக்தி வரவே இல்லை, அதனால தான் உங்களை பார்த்து சக்தி எது வரைக்கும் நீங்கள் அனுப்பிச்சு வச்சிங்க, சக்தி அதுக்கப்புறம் எந்த ரூட்டில் வந்தான்னு நாங்கள் விசாரிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோங்கிறாங்க கொற்றவை. இது கேட்டதும் கண்ணப்பனோட அப்பா பதறி போயிடறாங்க. அடடா, என்னம்மா சொல்கிறீங்க, சக்தியை நான் நேர் ரூட்டில் தான் பஸ் ஸ்டாண்டுக்கு அனுப்பி வச்சேன், சக்தி தான் சொன்னான், இல்லைங்க ஐயா எனக்கு பின்னாடி சில எதிரிகள் சுற்றிட்டு இருக்காங்க, கண்ணில் படாமல் நான் இந்த ரூட் வழியாக போயிடுறேன்னு சொல்லிட்டுல அவன் போனான், அந்த வழியில இருந்துதாம்மா நம்ம சக்தியா ஆளுங்க மடக்கி பிடிச்சிருப்பாங்க, எப்படியாவது காப்பாத்துங்கம்மா.
அவங்க
அவன் போன தடத்துல ஆள் நடமாட்டம் இல்லை, பாதுகாப்பும் இல்லை தான், ஆனால் அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க, யாருக்கும் சந்தேகம் வராதுன்னு நினச்சிட்டெல்லாம் அந்த இடத்துல போனான். அந்த தடத்துல போனதுனால தான் சக்திக்கு இவ்வளோ பெரிய ஆபத்து வந்துருச்சா, ஐயோ வாங்கம்மா சீக்கிரமா, அவன் எங்கே யார் கடத்திட்டு போனாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம், நல்ல பையன் பாவம். அவன் போகும்போது என்கிட்ட அவ்வளவு தைரியமாக சொன்னான், ஐயா நான் இந்த வழியை போனால் பக்கத்தில் தான் பஸ் ஸ்டாண்டு, நான் போயிடுவேன், நான் பாதுகாப்பாக பத்திரமா போய்க்குவேங்க ஐயா, எனக்கு எந்த பயமும் இல்லை, நீங்கள் பத்திரமா போயிட்டுங்க, நான் ஊருக்கு போனதும் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை பேசிக்கலான்னு சொல்லிட்டு போனானே சக்தி. அதுக்கப்புறம் இப்படி ஆகி போச்சு. ஐயா, கண்ணதாசன் ஐயாவை பார்க்க போகிற வழியிலேயே சக்திக்கு ஆபத்து தெரியாத ஒரு நாலு பேர் வந்து சக்தியை வழி மறிச்சு அடிச்சிட்டு இருந்தாங்க.
கண்ண முகந்தரி
அப்போ ஏதோ ரெண்டு பேர் வந்தாங்க. அந்த ரவுடிங்களில் ஒருத்தனை இன்னொருத்தன் வந்து சுட்டு தள்ளிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். ஆனால் இவனுக்கு ஒருத்தன் இறந்துட்டது தெரிஞ்சதும் சக்தியை விட்டுட்டு அங்கிருந்து உயிரை காப்பாற்றிக்கிட்டு ஓடிட்டானுங்க.
அப்போ கூட
நான் சக்தி கிட்ட சொன்னேன், சக்தி இதுக்கு மேலேயும் வேண்டாம்ப்பா, ஏதோ பின்னாடி பெரிய ஆபத்து இருக்கிற மாதிரி தெரியுது, நம்ம போயிடலாம்ப்பான்னு கூப்பிட்டேன். இல்லைங்க ஐயா, கண்ணதாசன் ஐயாவை பார்த்துட்டு தான் போவேன்னு சக்தி சொன்னான். சரின்னு அந்த பிரச்சனைகளையும் தாண்டி நாங்கள் போய் கண்ணதாசன் ஐயாவை பார்த்தோம். அப்போ கண்ணதாசன் ஐயா சக்தியை தனியாக கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்கிறதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது.
சக்தி
நீ பார்க்கணுன்னு நினச்ச வர பார்த்தாச்சு, சரிப்பா, இனிமே இதுக்கு மேலேயும் நீ இந்த ஊரில் இருக்க வேண்டாம், பத்திரமா போயிடுன்னு நான் தான் சொல்லி அனுப்பிச்சேன். அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குதுன்னு தெரியும் போது மனசு பதறுது. சீக்கிரமாக எப்படியாவது சக்தியை கண்டுபிடிங்கம்மா, நான் வேணாலும் உதவுறேன் அப்படின்னு சொல்லி கண்ணப்பனோட அப்பா கூட நிற்கிறாரு. ஐயா, இந்த ஊரில் நீங்கள் சக்திக்காக ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரிங்க ஐயா. ஜனனிக்கு வீடியோ கால் அனுப்பியிருக்காங்க. அந்த வீடியோ கால் மூலமாக சக்தியை எங்கே கடத்தி வச்சிருக்காங்கன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு கொற்றவை மேடம் கடைசியாக எந்த இடத்துல ஃபோன் பேசினாரோ அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு.
சக் சக்தி
சக்தியோட நம்பர்ல இருந்து தான் வீடியோ காலும் அனுப்பியிருக்காங்க. இப்போ சக்தி எந்த இடத்துல இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இந்த ஃபோன் நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொற்றவை மேடம் அவங்களோட சப்போர்ட்ல ராமேஸ்வரம் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் மூலமா கொற்றவை மேடம் பேசி அவங்க சப்போர்ட்ல சக்தியோட ஃபோன் நம்பரை ட்ரேஸ் பண்ணி பார்க்குறாங்க.
சி ரா
ராமேஸ்வரத்துல சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு, ஆனா மதுரையில திரும்பவும் ஆன் பண்ணியிருக்காங்கிறாங்க. இதை கேட்டதும் ஜனனியும் கொற்றவையும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்குறாங்க. என்னங்க சொல்றீங்க, ராமேஸ்வரத்துல சுவிட்ச் ஆஃப் ஆன ஃபோன் திரும்ப மதுரையில தான் சுவிட்ச் ஆன் ஆயிருக்குதுங்கிறாங்க. ராமேஸ்வரத்துல இருந்து திரும்ப மதுரைக்கே கொண்டு போயிட்டாங்களா? அப்ப மதுரையில இவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல தான் சக்தியை வச்சிருக்கு.
இருக்கணும்.
மதுரையில எந்த இடத்துல டவர் கிடைச்சிருக்கு, எந்த இடத்துல இந்த போன் ஆன் ஆயிருக்குங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னு கேக்குறாங்க கொற்றவை. எல்லாம் கூட்டி கழிச்சு கண்டுபிடிச்சு பார்த்தா குணசேகரனோட இடத்துல தான் சக்தியை வச்சிருக்காங்க.
எல்லாம் இருப்பிட
கூடவே பெரிய சாமியும் இருக்காரு. அந்த பெரிய சாமியோட போன் நம்பரையும் ஜனனி கொடுக்குறாங்க. கொற்றவை மேடம் கண்டுபிடிச்சிடுறாங்க. பெரியசாமி அடிக்கடி குணசேகருக்கு போன் பண்ணியிருக்காரு. ஜனனி நம்ம உடனே மதுரைக்கு கிளம்பலாங்கிறாங்க. அப்ப கொற்றவையும் ஜனனியும் மதுரைக்கு கிளம்பி வந்து குணசேகரன் அடிக்கடி போய்கிட்டு இருக்கிற அந்த மில்லில தான் இப்ப சக்தியை கட்டி போட்டிருக்கிறாங்கிற விஷயத்தை எப்படியோ கொற்றவை மேடம் கண்டுபிடிச்சிட்டாங்க.
போலீஸ்
பாதுகாப்போட ஆதி குணசேகரனுடைய மில்லையே வளைச்சு பிடிச்சிடுறாங்க. உள்ள இருக்கிற சக்தியை கொற்றவையும் ஜனனியும் பாதுகாப்பா பத்திரமா காப்பாற்றி கூட்டிட்டு வராங்க. அங்க இருந்த ரவுடிங்களை கையும் களவுமா பிடிச்ச கொற்றவை பெரியசாமியை தட்டி இழுத்துக்கிட்டு வந்து விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பெரியசாமி குணசேகரனை காட்டி கொடுக்க ஜனனி மேல இருந்த கோவத்துல தான் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி குணசேகரனை தப்பிக்க விடுறாங்க. ஆனா இங்க குணசேகரனை வச்சு எப்படியோ ஜனனியை வெளியே அனுப்பிச்சாச்சு, அடுத்த விளையாட்டை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி குணசேகர் பாருமா, இந்த வீட்டுல எனக்கு எதிராக நின்ன ஜனனியை அனுப்பிச்சாச்சு, அடுத்தது வாட்டி வாட்டி உள்ள அவளையும் வெளியே அனுப்ப போறேங்கிறாங்க.
சக்தி இதர் வாட்
அது உங்களால முடியாதுங்கிறாங்க. ஏமா எல்லாம் முடிஞ்சது, நீ முதல்ல போனை பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு போனை காட்டுறாங்க.
ரேணுகா
அங்க பார்த்தா தர்ஷனுக்கும் அன்புக்கரசிக்கும் கல்யாணம் நடந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன மாதிரி பத்திர பதிவு பண்ணிட்டு வந்திருக்காரு குணசேகரன். இதை பார்த்துதான் அங்க இருந்த எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, அன்புக்கரசிக்கும் தர்ஷனுக்குமா கல்யாணம் நடந்தது? பார்கவி தர்ஷன் இவங்க ரெண்டு பேரும் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தானே ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கணும், என்னது எப்படி இப்படி கவர்மெண்ட் சர்டிபிகேட் வாங்க முடியும் அப்படின்னு நந்தினி ரேணுகா எல்லாத்துக்கும் ஒரே குழப்பமா இருக்கு.
எப்படி
ஏமா நான் என்ன நினைச்சாலும் நடக்குங்கிறது இப்பவாவது தெரிஞ்சுக்கோங்கிறாங்க. தர்ஷன் பார்த்துட்டு இதெல்லாம் ரொம்ப அநியாயம், இது நான் ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. டேய், நீ ஏத்துக்கலைனாலும் கவர்மெண்ட் ஏத்துக்கிருச்சு. அன்புக்கரசி உன் புருஷன்னா இதோ இங்க நிக்கிறானே தர்ஷன், இவன் தானே சொல்றாங்க. அப்ப அன்புக்கரசி தர்ஷனோட கையை பிடிச்சிட்டு, தர்ஷன் நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் மனசளவுல எப்பவே கல்யாணம் நடந்துருச்சு, மணமேடையில உட்காந்து தாலி கட்டிக்கிட்டா தான் கணவன் மனைவியா என்ன கிடையாது, நீங்களும் நானும் எப்பவே புருஷன் பொண்டாட்டியா வாழ ஆரம்பிச்சிட்டோம், இப்ப கவர்மெண்ட்டும் நம்மளுக்கு சர்டிபிகேட் கொடுத்துருச்சு, நீங்க தான் என்னோட கணவன், நான் தான் உங்களோட மனைவி, இப்படி உரிமையோட போய் தர்ஷன் கையை பிடிக்கிறாங்க அன்புக்கரசி.
அடு இப்படி
இதையெல்லாம் பார்த்த பார்கவி அப்படியே இடி விழுந்த மாதிரி இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க.
ந
நந்தினி பதறிக்கிட்டு ஓடி வந்து ரேணுகா கிட்ட கேக்குறாங்க, ஐயோ அக்கா என்னக்கா இது, ஜனனி ஒரு பிரச்சனையில இப்படி வெளியில கிளம்பிட்டா, ஆனா இப்படி பார்கவிக்கு ஒரு பிரச்சனை வரும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. நடக்காத ஒண்ணு நடந்ததுன்னு இப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்களே, இதை எப்படிக்கா நம்ம உடைக்கிறதுங்கிறாங்க.
பிரச்சனை
பிரச்சனை மேல பிரச்சனை, சிக்கல் மேல சிக்கல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் இவங்களுக்கு வேலை. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்களா? எதுவும் கிடையாது. நம்மளை கதற விட்டு பாக்குறதா இவங்களுக்கு பொழப்பாவே போச்சு. நந்தினி கொஞ்சம் பொறுத்துரு, நம்ம ஜனனிக்கு ஃபோன் அடிச்சு கேட்போம். ஜனனி இவ்வளவு தூரம் போராடி ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஆளை பத்தி வெளியில எந்த ரகசியத்தையும் சொல்லிடாதீங்கன்னு நம்மகிட்ட வேற சத்தியத்தை எல்லாம் வாங்கிக்கிட்டு போனா இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போனை செக் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது, ஆமா இவங்க பெரிய கலெக்டரு, போனை பார்த்து செக் பண்றாளுக்கு பாருங்கிறாங்க கதிரு.
இதை
ஆமாம்மா நாங்கள் கலெக்டர்னா நீ என்ன கவர்னரா? நாலு எழுத்து படிக்காத நீங்கெல்லாம் இந்த கிரிமினல் வேலை பார்க்கும்போது படித்த நாங்கள் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியாதாங்கிறாங்க. ஆமாம் பார்த்து கிழிச்சிங்க அப்படின்னு கதிர் ரொம்பவே இலக்காரமாக பேசிட்டு இருக்காங்க. இங்கே பார்கவி இடிஞ்சு போய் உட்காந்து நடந்ததை நினைச்சு கண்ணீர் விட்டு கொண்டுட்டு இருக்காங்க.
இப்ப
தர்சன் பார்கவி கிட்ட போய் பேசுறாங்க. இங்க பாருங்க, இனிமே நீங்க அவகிட்ட பேசக்கூடாது, உங்களுக்கு எனக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சது. பார்கவி இடையில வந்த சட்டமே அப்படிதான் சொல்லுது, இனிமே நீங்க பார்கவி கிட்ட பேசுறத நான் அனுமதிக்க மாட்டேன்னு அன்புக்கரசி தர்சனுக்கு ஆர்டர் போடுறாங்க.
ச அந்த
புள்ள பேசுறத பார்த்ததும் நந்தினியும் ரேணுகாவும் அப்படியே பாஞ்சுக்கிட்டு போய் அடிக்கலாம் போல தோணுது.
என்ன
செய்யறது இவ வயசுக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை பார்க்கறாளே அப்படின்னு கோவத்துல முகத்தை திருப்பிக்க தான் முடியுது. எதுவும் செய்ய முடியாம தவிக்கிறாங்க நந்தினியும் ரேணுகாவும். எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி வந்து பார்கவியை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து தர்ஷன் கூட சேர்த்து வச்சு கல்யாணத்தையும் பண்ணி வச்ச ஜனனியை இப்போ சக்தியை வச்சு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்களே. ஒத்த பிள்ளையா தனி மனுஷியா வெளியில நின்று புருஷனுக்காக போராடுறா. போராடி செஞ்சு வச்ச கல்யாணத்துல இப்போ இந்த கல்யாணமே இல்லைன்னு இப்படி ஒரு ஆதாரத்தை காட்டுறாங்களே, நீங்க எல்லாம் ஒரு மனுஷ பிறவைதானா அப்படின்னு சொல்லி ரேணுகாவும் நந்தினியும் நேரா அடைச்சின்னு காரி துப்புறாங்க.
முகத்துக்கு
அடப்போங்கம்மா, இதெல்லாம் பல தடவை பார்த்தாச்சு, உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்க.
எப்ப
கதிரு ஞானம் எல்லாம் சிறப்பாக நல்லபடியாக தானப்பா போயிட்டு இருக்கு, இதுக்கப்புறமும் இவ்வளோ கிட்ட என்ன பேச்சு, போங்கப்பா போங்க, போய் அவங்கவுங்க வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு போறாங்க குணசேகர். அப்படியே நந்தினியும் ரேணுகாவும் அதே இடத்துல மனசு வெந்து நொந்து அப்படி கோந்திருக்காங்க.
தர்சனுக்கு
என்ன செய்யறதுனே தெரியாம பார்கவியே பார்த்துட்டு இருக்காங்க.
பார்
பார்கவி கண்ணுலையும் மனசுலையும் அவங்க அப்பா தான் நினப்புல வந்து போறாங்க.
இனிமேலும்
நம்ம இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், நம்ம ஜீவானந்த சார் இருக்கிற இடத்துக்கே போலான்னு சொல்லி கையும் பையோட வந்து நிக்கிறாங்க பார்கவி. ரேணுகாவும் நந்தினியும் ஓடி வந்து பார்கவி எங்க கிளம்பிட்டேங்கிறாங்க.
ச
சட்டப்படி நான் இனி இங்க இருக்க முடியாதுங்கிறாங்க. ஐயோ என்னம்மா நீ இப்படி சொல்ற, உனக்கும் தர்சனுக்கும் தானே கல்யாணம் நடந்திருக்கு, பத்திரிக்கையெல்லாம் அடிச்சது, மண்டபத்துல வச்சு தானே கல்யாணமும் நடந்து முடிஞ்சது, நீ இப்படி திடீர்னு முடிவெடுக்காத, ஜனனி வரட்டும், ஜனனி வரும்போது நீ இல்லைன்னா இன்னும் பிரச்சனை பெருசாயிடும், நீ போயிடாதமான்னு கெஞ்சி கேட்குறாங்க.
உன
இல்லைங்கா, தர்சன் கூட சேர்ந்து வாழ்ந்த நாட்கள் போதும், நான் இங்கிருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு பார்கவி ஒரு முடிவெடுத்துக்கிட்டு அவங்க அந்த குடும்பத்தில இருந்து பிரிஞ்சு விலகி போறாங்க.
நான் பார்
நந்தினியும் ரேணுகாவும் மனபதற நிக்கிறாங்க. ஐயோ ஜனனி சக்தியோட வந்து நின்று பார்கவியை ஏன் விட்டீங்கன்னு கேட்டா என்னடி சொல்றது, பார்கவி வேற இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாளேன்ட்டு தடமா தடமாக்குறாங்க.
பார்.
பார்கவி அந்த பக்கம் போனதும் கொற்றவை மேடம், ஜனனி, சக்தி எல்லாரும் இந்த பக்கம் வராங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்குதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.